இருக்கும் வணக்கம் வணக்கம் கையெழுத்தட்டும் நல்லோருக்கும் வணக்கம் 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 விசிலடிக்கும் ரசிகர் இருக்கும் வணக்கம் வணக்கம் ரிவரு திங்கத்திலே ரிவரு திங்கத்திலே வாராளே களியம்மா வாராளே களியம்மா மாத்தலே திgey ஆனா திஹே வெளிப்பரம் ஊர் கயிலே விரம ஊர் கயிலே அக்னிச்செட்டி ஊர் கயிலே அக்னிச்செட்டி ஊர் கயிலே ஆடி வாராளே களியம்மா ஆடி வாராளே களியம்மா திருசூலி களியம்மா திருசோலே களியம்மா நான் பூராதி ஏகேளம்மா நான் பூராதி ஏகேளம்மா இம்பு மத்தின் பொட்டளிலே இம்பு மத்தின் பொட்டளிலே